தொடர்ந்து வந்து பெரியார் மீது ஒரு விமர்சனத்தை வந்து நீங்க வச்சுக்கிட்டே இருக்கீங்க, பல விமர்சனம் வைக்கிறீங்க. பெரியார்னாவே விமர்சிக்க வேண்டிய காரணம் என்ன இருக்கு?
நிறைய பேர் வந்து இந்த நாம் தமிழர் ஆவணம்னு ஒன்றத்தை பற்றி அடிக்கடி பேசிட்டே இருக்காரு. அந்த ஆவணத்திலேயே வந்து இதுக்கு முன்னாடி இருந்த தமிழின தலைவர்கள் செய்த தவறுகளை செய்ய மாட்டோம்னு தமிழ் தேசிய தலைவர்களாக இருந்தவங்க மேலேயே நம்ம ஒரு விமர்சனம் வச்சோம். பெரியார் மேல வைக்கக்கூடாதா? அவர் புனிதரா? அவர் என்ன கடவுளா? அவரோட நிலைப்பாடு பல நேரங்கள்ல மாறி இருக்கு. திருக்குறளை பொறுத்த வரைக்கும் மட்டும் நான் படிச்ச வரைக்கும் 5 முறையாவது அவருடைய நிலைப்பாடுகளை மாற்றிருக்கிறார். முத எதிர்த்தார், அப்புறம் ஏற்றுக்கொண்டார், அப்புறம் எதிர்த்தார், அப்புறம் ஏற்றுக்கொண்டார், அப்புறம் எதிர்த்தார். இதுல எது உண்மை? எந்த போராட்டம் நீங்க சொல்லுங்க?
கேரளாவில் வைக்கம் அப்படின்ற ஒரு பகுதியில் இல்ல, அவர் தொடங்கல, ஏற்கனவே தொடங்க
அவர் தொடங்கின போராட்டம் அது? காந்தி கலந்துக்க சொல்றாரு, கலந்துக்கிறாரு. அப்ப அவர் காங்கிரஸ்ல இருந்து இருக்கட்டும்.
இல்ல, அது வயிற்று வலியில இருக்கும்போது கூட போய் கலந்துக்கிட்டு சிறைக்கு போறாருல, அது ஒரு தியாகம் தானே.
மறைமலை அடிகளாரோட குடும்பத்தாரு இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் சொன்னீங்களே, பெரியாரும் கலந்துக்கிட்டாருன்னு, இவங்க எல்லாம் சிறைக்கு போகும்போது அவங்க குடும்பமே, அவரோட மகன், மருமகள், கை குழந்தை உட்பட எல்லாரும் சிறைக்கு போனாங்க தெரியுமா? ப. திருமாவேலன் இன்னைக்கு உட்கார்ந்து ஐயா ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் பேச்சுக்களை எழுதி தராருல, அந்த திருமாவேலனே அவரோட புத்தகத்துல எழுதியிருக்கிறாரு, பாழாய் போன தமிழர் தெலுங்கர் பிரச்சனை நடேசனாரை முதல்வர் ஆக்க விடாமல் தடுத்து விட்டதுன்னு. அதையே நம்ம பேசினா மட்டும் உங்களுக்கு வலிக்குது?
மணியம்மை பெரியார் திருமணத்தை வந்து தொடர்ந்து வந்து விமர்சிக்கிறீங்க.
திமுக தரப்புல இதை பத்தி பேசாதவங்க எழுதாதவங்களே கிடையாது. அவர் வாரிசு தேடி தான் ஒரு முறை அண்ணாவையே அறிவிக்கிறாரு, அதுக்கு பிறகு அதையே முரண்பட்டு மாத்திடுறாரு. கருணாநிதி எவ்வளோ கொச்சையாலாம் பேசியிருக்காரு. திக திமுக பிரியும் போது உடனே வந்தவர் அல்ல கருணாநிதி, கொஞ்ச நாள் அந்த பக்கம் தான் இருந்தார், பிறகுதான் வந்து சேர்றாரு. அப்படி நடந்த போது கூட இந்த பக்கம் வந்த பிறகு பெரியாரை அதிகமாக வசைப்பாடியது கருணாநிதி தான்.
சாட்டை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த தமிழ் மீட்சி பாசறை karthigai selvan அவர்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கும்.
இப்போ நாம் தமிழ் கட்சி பெரியாரை வந்து நீங்கள் வழிகாட்டியை ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொல்லி சீமான் அவர்கள் பல்வேறு காணொலிகளில் வந்து பேசியிருக்காரு, பல்வேறு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. ஆனால் தொடர்ந்து வந்து பெரியார் மீது ஒரு விமர்சனத்தை வந்து நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கீங்க, பல விமர்சனம் வைக்கிறீங்க. பெரியார்னாவே விமர்சிக்க வேண்டிய காரணம் என்ன இருக்கு?
இல்லை, பெரியார்னா விமர்சிக்கிறோம்னு இல்லை, விமர்சனம் இருந்தால் விமர்சிக்கிறோம். நிறைய பேர் வந்து இந்த நாம் தமிழர் ஆவணம்னு ஒன்றத்தை பற்றி அடிக்கடி இப்போ கூட அண்மை காலத்தில் நீங்கள் இந்த தவெகவை எதிர்க்க தொடங்கினதுலேருந்து ஒருத்தர் தொடர்ந்து அந்த ஆவணத்தை பற்றி பேசிகிட்டே இருக்கார், பார்த்துருந்தீங்கன்னா அந்த ஆவணத்திலேயே வந்து வழிகாட்டிகள் யார், தலைவர்கள் யாருன்னு குறிப்பிட்டிருந்தார். அதுலேருந்து தான் இந்த வழிகாட்டி இந்த சிக்கல்லாம். அவரை ஏன் நீங்கள் தலைவராக ஏற்கல, அவர் ஏன் வழிகாட்டின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த சிக்கல் தொடர்றது, இன்னைக்கு வரைக்கும் தொடருது.
இதில் அந்த ஆவணத்தை படிச்சீங்கனாலே அதுலேயே இருக்கும், இதுக்கு முன்னாடி இருந்த தமிழின தலைவர்கள் செய்த தவறுகளை நாம் செய்ய மாட்டோம், தமிழ் தேசிய பாதையில் இருந்தவங்க செய்த தவறுகளை நாங்கள் செய்ய மாட்டோம்னு ரெண்டு பேரோட எடுத்துக்காட்டு எடுத்து பேசியிருப்பாங்க. ஒன்று ம.பொ.சி, இன்னொன்று சீபா ஆதித்தனார். இவங்க நமக்கு முன்னத்தியர்கள் தான். ஆனால் அவங்களும் அவங்க நடந்த பாதையில், தமிழ் தேசிய பாதையில் சில பிழைகளை செஞ்சாங்க. அதுலேருந்து நம்ம படிப்பினைகளை ஏற்றுக்கொண்டு இந்த பாதையில் அந்த பிழைகளை நேராமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் அதுலேருந்து படிப்பினை. அதுபோல தான் எப்படி அவங்க மேலேயே, தமிழ் தேசிய தலைவர்களாக இருந்தவங்க மேலேயே நம்ம ஒரு விமர்சனம் வச்சோமோ, பெரியார் மேலே வைக்கக்கூடாதா? அவர் புனிதரா?
இல்ல வைக்கலாம், இல்ல அப்படி சொல்ல வரல, வைக்கலாம்.
அவர் என்ன கடவுளா?
ஆனா ஒரு காரணம், இதுதான் முக்கியமான காரணம்.
இருக்குல்ல. இப்போ நம்ம பேசுறது என்ன? தமிழ் தேசிய அரசியல். தேசியம்னா என்ன? எல்லாம் உலக அளவில் ஏற்றுக்கொண்ட தேசியம்னா என்ன அப்படிங்கிற அந்த கோட்பாடு இருக்குல்ல. ஸ்டாலின், ஜோசப் ஸ்டாலின், ரஷ்யா ஸ்டாலின், அவர் முன் வச்ச அந்த கோட்பாடு என்னன்னா, ஒரு மொழி, அந்த மொழியை பேசுகிற மக்கள் கூட்டம், அவர்கள் நிலைத்து வாழும் நிலப்பரப்பு, அது வந்து ஒரு நாடு, சரியா?
ஆமா, ஜோசப் ஸ்டாலின்.
அந்த நாட்டில் அவங்களுக்கு ஒத்த ஒரு பண்பாடு இருக்கணும், ஒரு வரலாறு இருக்கணும், ஒரு பொருளாதாரம் இருக்கணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது ஒரு தேசியமாக கருதப்படும். இதுதான் அவர் வைக்கிற கோட்பாடு. இது வந்து எல்லாமே தமிழுக்கு வந்து பொருந்தும். தமிழுக்கு பொருந்துறது போலவே பக்கத்தில் இருக்கிற மலையாளிகளுக்கும் பொருந்தும். ஏன்னா அவங்களும் 400-500 ஆண்டுகளாக அது ஒரு மொழி, 1500 ஆண்டுகளாக தெலுங்கு, கன்னடம் இவங்களும் மொழிகள் தான், அவங்களும் மொழி வழி தேசியங்கள் தான். சில பேர் வந்து இங்கே அவங்களையும் நீங்கள் தமிழராக மாற்றுறதுக்கு அதெல்லாம் செய்ய முடியாது. அவங்க மாறி போயிட்டாங்க, நம்மளை விட ஒரு பெரிய இனமாக இருக்கிறாங்க, குறிப்பாக தெலுங்கர்கள். இப்போ அவங்கள போயிட்டு நீ தமிழனா மாறு, தமிழனா ஏற்றுக்கோ, சமஸ்கிருதத்தை நீக்குன்னா போடா லூஸ் அப்படின்ட்டு போயிடும். அதனால் அதெல்லாம் ஒரு தேவையில்லாத வேலை. இந்த தமிழ் தேசியம் பேசுகிறேன்னு சில பேர் குழப்பிக்கிட்டு திரிவாங்க, அதெல்லாம் இங்கே நடக்காது. அப்போ நம்ம தனித்த ஒரு தேசிய இனம்னு இந்த பார்வையில தான் சொல்கிறோம். அப்படி தேசிய இனம் நம்ம சொல்லும் போது எதெல்லாம் கூறுகளை வச்சோம்? மொழி, இனம், நாடு, அதுதான் வந்து முதல் முதல் இது.
இவை பண்பாடு.
அதுக்கு பிறகு பண்பாடு, பொருளாதாரம், வரலாறு, இதெல்லாம் இருக்குது. இது ஏதாவது ஒரு கூறுக்கு பெரியார் வந்து தமிழ் இனத்துக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் நாட்டுக்கு இது ஏதாவது ஒன்றுத்துக்கு பங்களிப்பு செஞ்சிருக்கிறாரா?
இல்ல, நிறைய பண்ணியிருக்காங்கண்ணா. சமத்துவம், சமூக நீதி, பெண் விடுதலை, நிறைய எவ்வளவு விஷயம் சாதி எவ்வளவோ பேசியிருக்காங்க.
அதை நம்மளும் ஏற்கிறோம்ல, அதெல்லாம் நம்மளும் ஏற்கிறோம்னு சொல்லியிருக்கோம்ல. இப்போ நான் கேட்ட இந்த தேசியம்ன்ற கோட்பாட்டுக்கான இந்த குறிப்புகளில் எங்கெல்லாம் என்ன செஞ்சிருக்காரு?
இல்ல மொழிக்கு
மொழின்னு எடுத்தீங்கன்னா மொழியை எந்த அளவுக்கு இழுத்து பேச முடியுமோ பேசினார்.
இல்ல அதே அவர்தான் இல்ல சொன்னார் தான்.
தமிழ் சனியனை விட்டொழிங்கன்னு சொன்னார்.
ஹிந்தி மொழி எதிர்த்து போராட்டமும் பண்ணார்ல.
அதுல சேர்ந்துக்கிட்டாரு. ஏன் சேர்ந்தாருன்னு அவரே சொல்லியிருக்கிறார். எனக்கு தமிழ் அழிஞ்சிரும்னோ இந்தி வந்துரும்னோ எந்த கவலையும் கிடையாது. எனக்கு அப்ப ராஜாஜி அரசுக்கு தொல்லை கொடுக்கணும், அதுக்கு நான் இந்த போராட்டத்தை பயன்படுத்திக்கிட்டேன்னு அவரே சொல்றார். அதாவது அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் சாந்தி அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை எழுதியிருப்பாரு. அதுல ஒரு பகுதியில் அவர் சொன்னது இது.
அப்ப எதுக்காக பயன்படுத்தி கொண்டார்? எதுக்கு? அவருக்கு அவர் வந்து ஒரு பெரிய பயன்படுத்திக்கிட்டார்.
அவரோட சுயநலத்துக்காக பயன்படுத்தி
இப்படிதான் அவர் அந்தந்த காலகட்டத்துல எதெல்லாம் அவருடைய அரசியலுக்கு அரசியல் ஏற்றத்துக்கு பயன்படுமோ அதெல்லாம் பயன்படுத்திக்குவார்.
இல்ல எத்தனையோ கலப்பு திருமணம் செஞ்சு வச்சிருக்காரா இல்லைங்களா? அதை மறுக்க முடியுமா நம்ம?
இப்ப நான் சொன்ன தேசிய இனம், இந்த தேசியம், இந்த கொள்கைக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? நம்ம ஏன் எதிர்க்கிறீங்கன்னு தான் உங்க கேள்வி. எதிர்க்கிறதுக்கு காரணம் நாங்க பேசுறது தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்னா இந்த கோட்பாடுகளை ஒட்டி வர்றது தான் தமிழ் தேசியம்.
இல்ல நீங்க தமிழ் தேசியத்தை செய்யலன்னு ஆனா திராவிடத்துக்கு நிறைய பண்ணிருக்காங்க, அதனால அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அதனால நீங்க ஏன் அவரை எதுக்குறீங்க?
திராவிடத்துக்கு பண்ணியிருக்காருன்னா பண்ணியிருக்காரு, நாங்கள் மறுக்கவே இல்லையா. திராவிடம்னா என்னன்ற கேள்வியிலேருந்தே நாங்கள் வரோம். அதில் சொல்லும் போதே பிறமொழியாளர்ன்றது தெளிவாக தெரிஞ்சிடும். அதுவும் பெரியாரே சொல்லியிருக்கிறார். இப்போ இதெல்லாம் சொல்லும் போது நம்ம கேட்கறது, இது தமிழ்நாடு, இது தமிழர்களுக்கான தேசம், தமிழர்களுக்கு மொழி இருக்கு, அந்த மொழியை இழுத்து பழித்து பல காலங்களில் பேசியிருக்கிறாரு. இந்த மொழி வாழணும்னு அவர் எங்கேயும் பேசினதில்லை. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உன் மொழியில என்ன இருக்குன்னு நான் கேட்குறேன், 40 ஆண்டுகளாக கேட்குறேன், என் முன்னாடி ஒரு பையன் வந்து நின்று பேச முடியலையே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆனா அவர் அப்படி பேசின பெரியார் அவர்கள் மொழிக்கு வந்து திருக்குறள் வந்து திருக்குறளை பின்பற்றி தான் திராவிட கழகம் நாங்கள் வந்து பயணிக்கிறோம்லாம் பேசியிருக்காரு. தன்னுடைய இறுதி காலம் வரைக்கும் கட்டுரைகள் இதழ் எல்லாமே வந்து தமிழ்ல தான் எழுதியிருக்காரு. அந்த தேவை அவருக்கு தேவையில்லை.
திராவிட கழகம் வெளியிட்ட நூல்கள்லேயே இந்த திருக்குறளை பற்றி வெளியிட்ட நூல்லையே பின்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திருக்குறளை என்ன சொல்லியிருக்காருன்னு இருக்கும். அது ஆரிய குறள்னு சொல்லியிருக்கிறார். அவரோட நிலை, ஆமாம், அவரோட நிலைப்பாடு பல நேரங்களில் மாறி இருக்கு.
பெரியார் சொல்லியிருக்காரு அப்படி.
இதில் திருக்குறளை பொறுத்த வரைக்கும் மட்டும் நான் படித்த வரைக்கும் 5 முறையாவது அவருடைய நிலைப்பாடுகளை மாற்றிருக்கிறார். எதிர்த்தார், அப்புறம் ஏற்றுக்கொண்டார், அப்புறம் எதிர்த்தார், அப்புறம் ஏற்றுக்கொண்டார், அப்புறம் எதிர்த்தார். இதில் எது உண்மை? திருக்குறளுக்கு மாநாடு நடத்துவார்னு ஒரு உருட்டு உருட்டுவாங்க, அது சுத்தமான உருட்டு. அது நடத்துனாங்க, அதுக்கு முன்னாடியே நடத்துனாங்க.
இல்லை மாநாடு நடத்தவே இல்லை அவர்.
திருக்குறளார் முனுசாமின்னு ஒருத்தர் இருந்தார், திருக்குறள் முனுசாமி. அவர் தேர்தலில் கூட போட்டிட்டு இருக்கார் திண்டிவனம் தொகுதியெல்லாம். அவர் தான் முத முத திருக்குறளுக்கு மாநாடு நடத்துறாரு. அதை பின்பற்றி அவர் கூட சேர்ந்துக்கிறாரு, பின்பற்றி செய்கிறார். அதாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம் இங்க வந்து ஈழத்து சிவானந்த அடிகள் தொடங்கினாரு. நாவலர் சோமசுந்தர பாரதியார் தான் இந்திய எதிர்ப்பு வாரியம்னு ஒன்று கட்டுறாரு. அதுதான் போராட்டத்தை ஒரு இயக்கமா மாத்துது. அதுக்கு தலைவராக மறைமலை அடிகளை போடுறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து கட்டின இயக்கத்தை இவர் வந்து சேர்ந்துக்கிறார். அதாவது யாராவது ஒருத்தர் உழைச்சி ஒரு போராட்டத்தை உருவாக்கி வச்சிருப்பாங்க, அதுல வந்து கலந்துக்கிட்டு பேரை வாங்கிட்டு போவார்.
இல்ல அப்படி இல்ல.
அது போலதான் திருக்குறளுக்கு மாநாடு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. திருக்குறளுக்கு இவங்க மட்டும் செய்யலை, இவர் வந்து இந்த மாதிரி செயல்பாடுகளுக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே அண்ணல் தங்கோ வந்து திருக்குறள் வழி திருமணங்களை தொடங்கிட்டார், செஞ்சு வைக்க தொடங்கிட்டார். அது கிட்டத்தட்ட அவர் வாழ்க்கையில மட்டும், அவர் 1971 இறந்துட்டார், பெரியாருக்கு ஒரு 2 ஆண்டு முன்னாடியே இறந்துட்டாரு. அவரோட வாழ்க்கையில மட்டும் 4500 திருமணங்களை செஞ்சு வச்சிருக்கிறார் திருக்குறள் வழியில. அதே போல சோமசுந்தர பாரதியார், இந்த மாதிரி நிறைய தமிழ் அறிஞர்கள் இருந்தாங்க, தலைவர்கள் இருந்தாங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி பல செயல்பாடுகள்ல ஈடுபட்டிருக்காங்க. இதையெல்லாம் நம்ம பேசுறதே கிடையாது. திருக்குறளுக்கு பெரியார் செஞ்சாரா செய்யலையா அப்படின்னு அவர் பல நேரங்கள்ல இழுத்து பேசியிருக்கிறாருங்க.
இந்த அண்ணல் தங்கவோ சோமசுந்தர பாரதியாரோ மறைமலையடிகளோ யாருமே எதிர்த்து பேசினதில்லை. மறைமலையடிகள் சைவத்தை ஏற்றுக்கொண்டவர். அவர் கூட பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான் தமிழ் இனத்திற்கு மறைன்னு பேசினார். அவர் என்ன சைவத்தை ஏற்றுக்கிட்டவர் தானே, தேவாரம் தான் திருவாசகம் தான் பேசியிருக்கலாம். ஆனால் அவர் கூட என்ன சொல்றாரு, திருக்குறள் தான் தமிழ் இனத்துக்கு அப்படிங்க. அப்ப இந்த மாதிரி தெளிவான ஒரு பார்வையோடு இருந்த தலைவர்களை நம்ம புறக்கணிச்சுட்டு இது மாதிரி குழப்பவாதிகளை தலைவர்களை ஏற்றுக்கொண்டதுனால்தான் இன்று வரை எது தமிழ், யார் தமிழர், எது தமிழ் தேசியம், இந்த மாதிரி குழப்பங்கள் இந்த மண்ணில் இருக்கிறதுக்கான.
இல்ல, நீங்க குறிப்பிடும்போது சொன்னீங்க அவர் ஏற்கனவே வந்து போராட்டம் பண்ணா அதை போய் தலைமை ஏத்துப்பார் சொன்னீங்க. ஆனா நிறைய போராட்டங்கள் வந்து அவங்க தானே அழைப்பு கூப்பிடுறாங்க, கூப்பிட்டதுனால தானே போய் கலந்துக்கிறாரு.
எந்த போராட்டம் நீங்க சொல்லுங்க?
இல்ல,
அவர் வந்து
கேரளாவுல வைக்கம் அப்படின்னு ஒரு பகுதியில இல்ல அவர் தொடங்கல, ஏற்கனவே தொடங்க போராட்டம் தான்.
அவர் தொடங்கின போராட்டம் அது. காந்தி கலந்துக்க சொல்றாரு, கலந்துக்கிறாரு. அப்ப அவர் காங்கிரஸ்ல இருந்து இருக்கட்டும், எத்தனையோ இருக்கு அந்த மாதிரி.
இல்ல, அது வயிற்று வலியில இருக்கும்போது கூட போய் கலந்துக்கிட்டு சிறைக்கு போறாருல, அது ஒரு தியாகம் தானே அது.
மறைமலை அடிகளாரோட குடும்பத்தாரு இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் சொன்னீங்களே, பெரியாரும் கலந்துக்கிட்டாருன்னு, இவங்க எல்லாம் சிறைக்கு போகும்போது அவங்க குடும்பமே, அவரோட மகன், மருமகள், கை குழந்தை உட்பட எல்லாரும் சிறைக்கு போனாங்க தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் அவங்க அதெல்லாம் தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்களா? நாங்களாம் கை குழந்தையோட, பெரியார் என்னைக்காவது அந்த மாதிரி போனாரு?
இல்ல, எல்லாருமே ஒரு சில தலைவர் நல்லது இருக்கும்.
பெரியார் அந்த மாதிரி என்னைக்காவது குடும்பத்தோட, இல்ல அண்ணா அந்த மாதிரி குடும்பத்தோட சிறைக்கு போனாரு? கருணாநிதி என்னைக்காவது அந்த மாதிரி சிறைக்கு போனாரு இருக்கா?
இல்ல, அவங்களுடைய மனைவி நாகம்மை போயிருக்காங்கல்ல, அவங்க வந்து இருங்க, அவங்க வந்து கல்லுக்கு எதிர்த்து தான் போராட்டம் பண்ணும்போது அப்ப நீங்க நாகம்மை அந்த போராட்டத்தை
பண்ணாங்க போனாங்க, அவரோட தங்கை கூட போனாங்க. இதெல்லாம் நம்ம மறுக்கல, நம்ம அதெல்லாம் ஏற்கிறோம். நான் கேட்கறது என்ன, இதே மாதிரி வழி வழியா அவங்களோட தலைவர்கள் இருந்தாங்க. யாரெல்லாம் குடும்பம் குடும்பமாக சிறைக்கு போனாங்க போராடி சொல்லுங்க. அண்ணா அவருடைய மனைவியை அரசியல் பக்கமே கொண்டு வரல, அவர் பதவி ஏற்கும் போது கூட கூட்டிட்டு வரல. ஏன்னா குடும்பத்திற்கும் அரசியலுக்கும் இடைவெளி இருக்கணும்னு பார்த்தாரு. அந்த அளவுல அண்ணா வந்து இந்த மாதிரி கோட்பாடுகளை ஓரளவுக்கு பின்பற்றினார். கருணாநிதி இருந்தாரு. கருணாநிதி குடும்பம் என்னைக்காவது சிறைக்கு போயிருக்கு பார்த்துருக்கீங்க?
இல்ல, அவருடைய மகன் வந்து மிசால
கருணாநிதி சிறைக்கு போறாருன்னா, கூட்டிட்டு போறாங்கன்னா பின்னாடியே வந்ததை தான் நம்ம பார்த்தோம்.
இல்ல, அவங்களும் மிசாவெல்லாம் பார்த்துருக்குன்னு சொல்றாங்களா?
அவங்க பார்க்கல, அவரும் பார்க்கல, அவர் பையன் தான் பார்த்தாரு.
அவருடைய பையன்
அவர் பையனும் அரசியல்ல இருந்தாரு தானே அந்த காலகட்டத்தில இருந்து. அவங்களாம் பிறந்ததுல இருந்து திமுக காரங்கன்னு பேசிக்கிறாங்க. அப்புறம் சிறைக்கு போனதை மட்டும் ஏன் தனியா பேசுறீங்க, குடும்பம்னு பேசுறீங்க அந்த இடத்துல? அப்ப குடும்ப அரசியல் தானே.
இல்ல இல்ல, இப்ப எல்லார்கிட்டையும் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். நீங்க மத்த தலைவர்லாம் விட்டுட்டு குறிப்பா பெரியாரை மட்டும் எதுக்காக விமர்சிக்கிறீங்க?
அப்படி
நல்லதையும் பார்க்கணும்ல, நல்லது பண்ணிருக்காங்க அதையும் பார்க்கணும்ல.
கட்டாயம் பார்க்குறோமே, அதனால தானே வழிகாட்டின்னு சொல்றோம். நீங்க திரும்ப திரும்ப நாங்க ஏன் இந்த இடத்துக்கு தள்ளப்படுறோம் அப்படின்னா, இந்த திராவிட இயக்கங்கள் இருக்காங்க, திராவிட கட்சிகள் இருக்காங்க, தொடர்ச்சியா தமிழ் தேசியம் பேசியவர்களை கொச்சப்படுத்துறது. நேற்று வரைக்கும் கூட, நேற்று நடந்த ஒரு கூட்டத்தில் கூட மாப்போசிய போற போக்குல எள்ளி நகையாடிட்டு போறாங்க. நம்ம என்ன சொல்றோம், ம.பொ.சி கிட்ட போதாமைகள் இருந்துச்சு, அவர் வழி நடந்த பாதையில பல பிழைகள் இருந்துச்சு, அந்த பிழைகளை நம்ம சீர்தூக்கி பார்க்கிறோம், அந்த பிழைகளை நாம் செய்திடக்கூடாதுன்னு நம்ம கவனமா இருக்கிறோம். அது நமக்கு இருக்கும்போது அவருடைய பங்களிப்பை கொச்சப்படுத்தக்கூடாது. அவர் உண்மையிலே ஒரு எல்லைச்சாமி தான். எல்லை போராட்டம்ன்றது அவர் தான் செஞ்சார்.
அப்ப கூட இந்த பெரியாரை பத்தி பேசுறீங்கல்ல, ஏன் எதிர்க்கிறோம்னா இந்த இடத்துக்கு தான் நம்மளை தள்ளுறாங்க. பெரியார் என்ன பங்களிப்பு செஞ்சாரு? நான் கேட்ட மொழிக்கு செய்யல, இனம்னு வரும்போது செய்யல. இனம் அங்க ஈழத்துல கொன்றொழிக்கப்படும் போது தொடக்கத்திலேயே வந்து இவர்கிட்ட உதவி கேட்கும் போது நான் ஒரு அடிமை, உங்களுக்கு எப்படி உதவ முடியும்னு கேட்டாரு. இங்க இருந்து இனத்துக்கு ஏதாவது செஞ்சாரா?
இல்ல, அப்ப எல்லாருமே ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாங்க. தமிழர்கள், மலையாளிகள், கன்னடர்கள், ஆந்திரர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து வாழும்போது அப்ப திராவிடம் தான் நாங்க பேச முடியும். திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, அப்ப நான் இருந்தா கூட நானே திராவிட முன்னேற்ற கழகம் அப்படித்தான் நான் ஆரம்பிச்சிருப்பேன், வேற வழி இல்லைன்னு சொல்றாரு.
சரி, அது பிரிஞ்சிச்சுல, அதுக்கு பிறகு பிரிஞ்ச பிறகு ஏன் திராவிடம்னே நடத்துறீங்க? அப்படி பிரிஞ்ச பிறகு நீங்க திராவிடம் நடத்தணும்னா அதை ஆந்திராவிலையும் கர்நாடகாலையும் கேரளாலையும் நடத்திருந்தீங்கன்னா ஏத்துட்டு இருப்போம். நீங்க நடத்தலையே, தமிழ்நாட்டுல மட்டும்தானே நடத்துனீங்க, அதை ஏன் செஞ்சீங்க? பெரியார் இந்த மாதிரி எல்லாத்துலயுமே இவங்க கிட்ட குறைபாடுகள் இருக்கு. அதை நம்ம பார்க்கறோம், படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம், அதை பேசுறோம், அவ்வளவுதான். நம்ம அதை கூட வந்து பெரியாரை எப்படியாவது கொச்சப்படுத்திடணும், இந்த இடத்துல சிறுமைப்படுத்திடணும் வந்து பேசுறது இல்லை. இவங்க திரும்ப திரும்ப உங்க தலைவர்கள் யார்? அவரும் பேசினார் தம்பி, இதே மாதிரி இவங்க இப்ப பேசுறது போல அவரும் பேசினார். யார் இருந்தா உங்களுக்கு தலைவர்கள்? யாருமே இல்லை. தியாகராயர் தெலுங்கர் அவர் வந்தாரு, TM Nair Malayali அவர் வந்தாரு, நான் கன்னடா நான் வந்தேன்னு பேசுறாரு. அதை எப்படி ஏத்துக்க சொல்றீங்க? தமிழ் தலைவர்களே இல்லையா? இவங்க இவர் சொல்ற இந்த தியாகராயரையும் நாயரையும் ஒண்ணு சேர்த்து, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு பேச மாட்டாங்க, ஒண்ணு சேர்த்து அந்த நீதி கட்சியை தொடங்கினதே யாரு? தமிழர் நடேசனார். அப்ப அவரை கடைசி வரைக்கும் எந்த பதவியிலையும் அனுபவிக்க விடாம, பதவிக்கே போக விடாம தடுத்தது எது? தமிழர்ன்ற அவருடைய இன அடையாளம் தான். அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இதை நம்ம மட்டும் சொல்லலை, அவங்க தரப்புல இருக்கிற எழுத்தாளர்களே எழுதியிருக்காங்க. ப. திருமாவேலன் இன்னைக்கு உட்கார்ந்து ஐயா ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் பேச்சுக்களை எழுதி தராருல, கலைஞர் தொலைக்காட்சிக்கு தலைமை பொறுப்புல இருக்காருல, அந்த திருமாவேலனே அவரோட புத்தகத்துல எழுதியிருக்கிறாரு, பாழாய் போன தமிழர் தெலுங்கர் பிரச்சனை நடேசனாரை முதல்வர் ஆக்க விடாமல் தடுத்து விட்டதுன்னு. அதையே நம்ம பேசினா மட்டும் உங்களுக்கு வலிக்குது? அவங்க ஆட்களே எழுதியிருக்காங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, அவரை எதிர்க்கணும்னு வரல, இவங்க தொடர்ச்சியா மற்ற தலைவர்களை கொச்சைப்படுத்தும் போது அவரும் இப்படி கொச்சைப்படுத்திருக்கும் போது, ஐயா உங்ககிட்டயும் இவ்வளவு பிழைகள் இருந்திருக்கு, உங்க ஐயாவும் இவ்வளவு பிழைகள் செய்திருக்காரு, நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். இல்லைன்னா பெரியாரை விமர்சித்துக்கு நாங்க வந்தோம், இங்க நாங்க தமிழ் தேசிய அரசியல் பேச வந்தோம், எங்க மொழியை பத்தி, இனத்தை பத்தி, நாட்டை பத்தி இருக்கிற சிக்கல்களை பத்தி நாங்க பேச போறோம். அதை பேசுறதுக்கே இங்க நேரம் இல்லை. நீங்க தொடர்ச்சியா செய்யற இந்த திரிவுவாத அரசியல்னாலதான் இந்த வரலாற்று செய்திகள்லாம் எடுத்து பேச வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு வருது.
அடுத்ததான் நாம் தமிழ் கட்சியோ தமிழ் தேசிய பேசுகிறவங்க நீங்கள் எல்லாம் வந்து பெரியார் மேலே வந்து தொடர்ந்து வைக்கிற விமர்சனம் வந்து மணியம்மை பெரியார் திருமணத்தை வந்து தொடர்ந்து வந்து விமர்சிக்கிறீங்க. இது வந்து அவர் கொச்சைப்படுத்துகிற மாதிரி இருக்குது, இதை சிறுமைப்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு திமுகவினர் வந்து உங்களை விமர்சிக்கிறாங்க. இல்லை உண்மை என்ன? ஏற்கனவே வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து திமுகவினர் வந்து இதுக்காக தான் திமுக உருவாச்சுன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதோட உண்மைத்தன்மை என்ன?
எல்லாரும் எழுதியிருக்காங்க. திமுக தரப்புல இதை பத்தி பேசாதவங்க எழுதாதவங்களே கிடையாது. அதாவது அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் ஏற்கனவே முரண்கள் வர தொடங்கிருச்சு, கொஞ்சம் கொஞ்சமா வந்துருச்சு. அதுக்கு பிறகு ஒரு கட்டத்துல அவர் வாரிசு தேடி தான் ஏதாவது ஒண்ணு யாராவது ஒருத்தரை வாரிசா அறிவிக்கணும். ஒரு முறை அண்ணாவையே அறிவிக்கிறாரு, அதுக்கு பிறகு அதையே முரண்பட்டு மாத்திடுறாரு. அதுக்கு பிறகுதான் மணியம்மையை தேர்வு செய்யறாரு, அதுக்கு பிறகு திருமணம் செஞ்சுக்கிறாரு. இதெல்லாம் நடக்கும்போது இவர் ஏன் வாரிசை தேடி அலையிறாரு? ஒரு இயக்க தலைவர் இவர். இயக்க தலைவருக்கு ஏன் இந்த எண்ணம் வருது அப்படின்னு அண்ணாவே அப்போ எழுதியிருக்கிறாரு. கருணாநிதி எவ்வளோ கொச்சையாலாம் பேசியிருக்காரு. அதாவது திக திமுக பிரியும் போது உடனே வந்தவர் அல்ல கருணாநிதி, கொஞ்ச நாள் அந்த பக்கம் தான் இருந்தார், பிறகுதான் வந்து சேர்றாரு திமுக பக்கம். சரியா? அப்படி நடந்த போது கூட இந்த பக்கம் வந்த பிறகு பெரியாரை அதிகமாக வசைபாடியது கருணாநிதி தான். அவர் செய்த பிழைகள் எல்லாத்தையும் எடுத்து முரசொலியில எழுதுனது கருணாநிதி தான். அதனால இவங்க என்னன்னா எல்லாத்தையும் செஞ்சுட்டு எழுதிட்டு பேசிட்டு அது எல்லாத்தையும் அவங்ககிட்டயே பொத்தி பொத்தி வச்சுக்கிறாங்க. அவங்க எதை வெளியிடணும்னு நினைக்கிறாங்களோ அதை மட்டும் வெளியே கொண்டு வருவாங்க. அதாவது அவங்கள நல்லா காட்டுற செய்திகளை மட்டும்தான் வெளியே கொண்டு வருவாங்க. அதை தான் நம்ம எடுத்து படிக்க முடியும், பேச முடியும். அந்த நிலைக்கு நம்மளை வச்சிருப்பாங்க. மூலச்சான்றுகள் எல்லாத்தையும் நம்ம கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க யாருன்னு நம்ம வெளிக்கொண்டு வர வேணா, அதுவே காமிச்சிடும். அவங்க தரமாட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் ஊர்ல இருக்கிற எல்லா அறிஞர்களோட நூல்களையும் வெளியே கொண்டு வருவாங்க, அரசுடைமை ஆக்குவாங்க, இவங்களே வெளியிடுவாங்க எல்லாத்தையும். ஆனா பெரியாரோட விடுதலையை மட்டும் இன்னைக்கு வரைக்கும் அரசுடைமையாக்கல. பெரியாரிய தோழர்களுக்கே அதை வந்து அவ்வளவு எளிதா போய் எடுத்து படிச்சிட முடியாது. அப்ப இவ்வளவு கட்டுப்பாடு ஏன்? பெரியார் அவ்வளவு பிழையான கருத்துக்களை எழுதியிருக்கிறார், பேசியிருக்கிறார்.
பெரியார் மணியம்மை அப்படின்னு திருமணத்தை வந்து ஒரு டூலா எடுத்து நீங்க ஏன் அவரை விமர்சிக்க காரணம்?
நாங்க ஒன்றும் அதெல்லாம் டூலா எடுத்துலாம் விமர்சிக்கல. நம்ம சொல்றது என்ன, திரும்ப திரும்ப இவங்க வந்து அவர் தான் புரட்சியவாதி, அவர் தான் புரட்சி செய்தார்னு பேசும்போது என்ன இதுதானே அவர் செய்த புரட்சின்னு எதிர்
இல்ல, அப்படி சொல்லும்போது நீங்க சொல்றவங்கள தானே நீங்க தாக்கணும், நீங்க சொல்றவங்கள தானே இப்படி ஏன் பேசுறீங்க அப்படின்னு. அதனால தான் பெரியாரை வந்து அவரோட எதிர்கருத்துக்கள், அவர் பண்ணின பிழைகள் எடுத்து சுட்டி காட்டுறது இல்லை.
இங்க அப்படிதான் நடக்குதா? இங்க அரசியல்ல எல்லாரும் இப்ப நான் விமர்சிக்கிறேன் அப்படின்னா என்னதான் விமர்சிக்கிறாங்களா, இல்ல நான் சார்ந்த இயக்கத்தை, அந்த கட்சியை, அந்த தலைவரை எதுக்காக தேசிய தலைவரை போய் எல்லாம் தாக்குறாங்க? தொடர்ச்சியா செய்வாங்க. இப்ப நவம்பர் மாதமா மாவீரர் நாள் வருதா, மே மாதம் வருமா, இன எழுச்சி நாள் வருமா, இந்த 2 நாளை சுத்தி திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்களாம் எவ்வளவு கொச்சையா தேசிய தலைவரையும் ஈழத்தையும் அந்த ஈழ மக்களையும் பேசுறாங்கன்னு நீங்க போய் பாருங்க. ஈழ அகதிகள்னு பேசுறது ஏன் பேசுறாங்க? அவங்க வந்து உங்களை பேசுனாங்களா அப்படி? சரி, அவங்களோட விட்டீங்களா? தேசிய அவங்க கூட சில பேர் உங்களை எதிர்த்து பேசியிருக்கலாம். தேசிய தலைவர் உங்களை எதிர்த்து பேசினாரா? அவரை எவ்வளவு கொச்சைப்படுத்துறீங்க? இந்த மாதம் எழுதுறான் ஒருத்தன், அதாவது திமுக தலைமையோட நெருக்கமா இருக்கிறான், கை கட்டுற தூரத்துல திமுக தலைமை இருக்குன்னு பேசுற திராவிட இயக்கத்தை திமுகவை சேர்ந்த ஒருத்தன் எழுதுறான், தேசிய தலைவரை பத்தி முட்டை போண்டான்னு எழுதுறான். இதை எப்படி கடந்து போக சொல்றீங்க? எவ்வளவு துணிச்சல் இருந்தா இப்படி செய்வானுங்க? நம்ம என்னைக்காவது அந்த அளவுல பெரியாரை பேசியிருக்கோமா? இப்படிலாம் ஏதாவது இழிவா பேசியிருக்கோமா? அவனுக்கு பிரச்சனை நம்ம தான்னா, நாம் தமிழர்னா, இல்லை ஈழத்து மக்கள்னா, அவங்க யார் பேசுறாங்களோ அவங்கள எதிர்த்து பேசணும், இல்லை நம்மளை எதிர்த்து பேசணும். எதுக்காக தேசிய தலைவரை பேசுறான்? இப்ப இந்த இடம் தான் அவங்க தொடர்ச்சியா செய்யறாங்க. இதை வந்து நியாயமும் படுத்துறாங்க அந்த கட்சியை சேர்ந்தவங்க. குறிப்பா சுபவீர பாண்டியன் மாதிரி அவர் இத்தனைக்கும் பல காலம் விடுதலை புலிகள் ஆதரவாளராக அறியப்பட்டவர். அவரே என்ன பண்றாரு, இவ்வளவு நாள் தடுப்பாட்டம் ஆடியவர்கள் அடித்தாடு தொடங்கி விட்டார்கள்னு பேசுறாரு. எங்க போனாலும் சீமான் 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 சீமான்னு கத்துற தவிர சுபவீர பாண்டியனுக்கு வேற என்ன செய்யறாரு?
ஏன் அப்படி பேச
இதை விட கேவலமான அவரோட யூடியூப் செயல்பாடை சொல்லட்டுமா? ஒரு காணொலி போட்டிருக்காரு, அதுக்கு ஒரு தம்ப்நெயில் போட்டிருக்காரு. நீங்களும் வலையொலி நடத்துறீங்க, தம்ப்நெயில் போடுறது எல்லாரும் இயல்பா செய்யறது தான். அதுல உள்ள ஒரு இடத்துல கூட அண்ணன் சீமானை பத்தி பேசல. ஆனா சீமானோட படம் வந்து தம்ப்நெயில்ல இருக்கு. ஏன்?
சீமான் புகைப்படத்தை வச்சாதான் வியூஸ் போகுது அப்படின்னு பண்றாரா?
அப்ப நீ வியூஸ் பிச்சைக்கு யூடியூப்ல வந்து அண்ணன் படத்தை பயன்படுத்துற நீ எங்களை பார்த்து யூடியூப்ல அரசியல் செய்யறேன்னு சொல்லலாமா? அதுக்கு ஏதாவது உனக்கு கொஞ்சமாவது அதுக்கு ஏதாவது இருந்தா செய்வியா?
அடுத்தது ஆனால் பெரியார் அவர்கள் தாண்டி இப்போ திராவிடத்தை வந்து முழுமையாக வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நீங்கள் செயல்படுறதான் கடந்த 15 ஆண்டுகளாக வந்து பார்க்க முடியுது. திராவிடத்தை வந்து முழுமையாக ஒழிக்க வேண்டிய தேவை இங்கே என்ன இருக்குது? ஏன்னா தமிழ் தேசியத்துக்கு ஒரு தேவை இருக்கும்போது திராவிடத்திற்கான ஒரு தேவை இங்கே இருக்குல்ல.
என்ன தேவை?
இங்கே வந்து சமூக நீதியை பேசுகிறாங்க, அனைத்து ஜாதியின் அரசியலாம் திட்டம்லாம் அவங்க தான் போட்டாங்க.
தமிழ் தேசியம் பேசும்போது அது வராதா?
இல்லை வரும், ஆனால் அந்த இரண்டுக்கான ஸ்பேஸ் இங்கே கொடுத்து நீங்கள் இது பண்ணலாம், பயணிக்கலாம்.
ஏன் ஏங்க இதுலயே வரும்னா நாங்க ஏங்க இன்னொன்னுத்துக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும்? அப்ப இந்தியம் பேசுனீங்கன்னா வேற ஏதாவது ஒண்ணு கூட வரலாம். அப்ப அதுக்காக இந்தியத்தை ஏத்துப்பீங்களா நீங்க?
ஆனால் திராவிடம் இந்த மண்ணோட இரு கண்கள்லாம் சொல்கிறவங்களாம் இப்போ அரசியல் பேசுகிறாங்க.
அதை தான் எதிர்க்கிறோம். அதனால தான் இப்ப நீங்க ஏன் எதிர்க்கிறீங்கன்னு கேக்குறீங்களா?
இல்ல அதுதான்
இதனால தான் எதிர்க்கிறோம்.
இல்ல அதான் இப்போ திராவிடம் வந்து அவங்களை எதுக்கல, ஆனா தமிழ் தேசியம் பேசுற நீங்க எதுக்குறீங்க? ரெண்டு ரெண்டு கண்ணுன்னா ஒரு கண்ணா நீங்க எதுக்குறீங்க?
அவங்க இதுக்கு தாங்க காத்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணுன்னு சொல்றதுக்கு தான் காத்துட்டு இருந்தாங்க.
இல்ல
வந்து நீங்க அது ரெண்டும் ஒண்ணுன்னு ஒருத்தர் சொன்னா உங்களை ஏன் எதிர்க்க போறாங்க?
ஆனா அவங்களோட நீங்க தானே இவ்வளவு கடுமையா எதுக்குறீங்க?
லாரியில அடிபட்டு செத்துருவேன்னு சொல்லலைங்க, அது ஒரு உவமை. அதாவது திராவிடத்து பக்கம் நில்லு, இல்லை தமிழ் தேசியத்து பக்கம் நில்லு, ரெண்டுக்கும் நடுவில் நின்னா அடிபட்டு சாவ அப்படிங்கிறது நீங்க உங்க அரசியல் அடிபட்டு போகும் அப்படிங்கிறத வந்து ஒரு உவமையா சொல்றது தான். அதனால அதை வந்து நேரடியா லாரியில் அடிபட்டு சாவ, இது வந்து புரிதல் எல்லாருக்கும் புரியும் இது. ஆனா வேணும்னு வன்மத்துக்காக பேசுறது தான் இதை எதிர்த்து பேசுறது.
இல்ல அப்புறம் உலக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்க வேண்டியதானே, எதுக்காக தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்கு? இதெல்லாம் எதுக்கு?
நீங்க தான்
அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவர் ஆரம்பிக்க போறாரு.
மொழி இனம் பிரிக்குதுன்னு சொல்றீங்க. நீங்க தானே சொன்னீங்க, நாங்களா சொன்னோம்? மொழி இனம் தான் நம்மளை சேர்க்குது. மொழி, அந்த மொழியை இப்போ நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோம்னா ஏன் ஆந்திரால எந்த யூடியூபர் என்னை கூப்பிட்டு நேர்காணல் எடுக்கல?
ஏன்னா அவங்க மொழி சேர்ந்தவங்க
நான் பேசுற மொழி அவங்களுக்கு புரியாது, அவங்க கேட்குற கேள்வி எனக்கு புரியாது, அதனால பேச மாட்டேன். நம்மளை அப்போ இது இணைக்குது இந்த மொழி தானே.
மொழி
அந்த மொழி போய் பிரிக்குதுங்கிறாங்களே, அதை எப்படி ஏத்துக்கிறது? இந்த சொல்றதோட இல்லாம நடராசன், தாளமுத்து உட்பட எல்லாரோட படத்தையும் வச்சு அதுக்கு மலர் வணக்கமும் செலுத்துறாங்க. அந்த மொழி பிரித்திருந்தா அந்த மொழிக்காக இவங்க போராடி செத்தாங்கன்னா அவங்களுக்கு ஏன் நீங்க மலர் வணக்கம் செலுத்துறீங்க? அப்ப அது பிழை தானே. இதுக்கும் அவங்க ஒரு முட்டு கொடுக்கலாம். அவங்க வந்து ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு, ஆதிக்கத்தை எதிர்க்கிறீங்க சரி, ஆனா மொழி வந்து பிரிக்குது. நீங்க முழுமையா பாத்தீங்கன்னா இந்தி மொழியை ஏத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 80-100 கோடி பேரோட நீங்க பேசலாம். அப்ப அது இன்னும் நிறைய பேரை இணைக்குதுல, பேச வேண்டியது தானே.
இல்ல அதுக்கு நீங்க
இன்னும் ஆங்கிலமே பேசுனீங்கன்னா உலக அளவுல இணைக்கலாம், இணைக்க வேண்டியது தானே.
ஆரம்பத்துல இருந்தே அதுக்கு நீங்க தமிழக வெற்றி கழகத்தை ஒரு சாஃப்ட் கார்னரா வச்சிருக்கணும். ஆரம்பத்திலே தம்பி வரட்டும் I waiting இப்படிலாம் பேசிட்டு இப்ப திடீர்னு இவ்வளவு தூரம் எதுக்கு விமர்சனம் ஆகுது?
தம்பி பேசினாரா இல்லையா அண்ணன்ட்ட? எதுக்காக பேசினாரு?
இல்ல, அவர் பேசுனா வெளில வரல, நீங்க தானே பேசுறீங்க.
தம்பி, அதாவது அவர் இன்னைக்கு வரைக்கும் தாங்க ஏன் கட்சி தொடங்கினாரு, மாநாடு நடத்தினாரு, இதை தவிர எங்கேயாவது வெளில வந்தார் அவரு? அண்ணன் தினமும் இங்க அரசியல் செய்யறவர், தினம் தினம் செய்தியாளர்களை சந்திக்கிறவர். அதனால கேள்விகள் கேட்கப்படுது, அதுக்கு பதில்கள் சொல்லப்படுது. அவர் பேசினாருன்னா தானே தெரியும். அவரு சந்திச்சுட்டு போய் உட்கார்ந்துக்கிறாரு எங்கேயோ, கேள்வி இங்க கேட்கப்படுது களத்துல இருக்கிறவங்க கிட்ட. நீங்க களத்துல இருந்தா தானே இந்த கேள்வியெல்லாம் எதிர்கொள்வீங்க. களத்திலே இல்லாதவங்க கிட்ட நீங்க அவங்க சொல்லவே இல்லையன்னா அவர் எதையுமே தான் சொல்லல. மாநாட்டுல பேசின 48 நிமிஷம் பேச்சை தவிர நீங்க விஜயோட பேச்சை வேற எங்கேயாவது அரசியல் சார்ந்து கேட்டிருக்கீங்களா? அப்புறம்
அதன் பின்பு வந்து தமிழ் தேசியம் பேசுகிற நீங்கள் வந்து திராவிடத்தை வந்து பகைமையாக பார்க்குறீங்க. ஆனால் திராவிட கொள்கையை பேசுகிறவங்க தமிழ் தேசியத்தை வந்து எங்கள் நட்பு சக்தியாக தான் பார்க்குறோம், திராவிடத்தின் வழியாக தான் தமிழ் தேசியத்தை அடைய முடியும்னு சொல்லிட்டு நாஞ்சில் சம்பத், சுபவீ போன்றவங்கலாம் பேசுகிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
நட்பு சக்தியா பார்த்தா ஏன் நாம் தமிழர் கட்சி எந்நேரமும் எதிர்த்துட்டே இருக்காங்க?
இல்லை, தமிழ் தேசிய கொள்கையை தான் அவங்க சொல்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி சொல்ல.
உண்மையா சொல்லணும்னா தமிழ் தேசியம்ன்ற சொல்லே அண்ணன் சீமான் அவர்கள் இந்த களத்துக்கு வந்த பிறகுதான் பொதுமக்களை சென்று அடைஞ்சிருக்கு. இதை யாருமே மறுக்க முடியாது. அதாவது நீண்ட காலம் தமிழ் தேசியம் பேசினா மணியரசன் ஐயா உட்பட எல்லாருமே ஏற்றுக்கொண்டு மேடைகள்லயே பேசுறாங்க. இதை சீமான் வந்து தான் அதை மக்கள் மயப்படுத்தினாரு. அது வரைக்கும் இது ஒரு அறிஞர்களுடைய கோட்பாடு மாதிரி உள்ளரங்குகள்ல பேசப்பட்ட ஒரு கோட்பாடு. இது மக்கள்கிட்ட வெடிச்சு செதறி எல்லார் பக்கமும் போனது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பேசின தொடங்கிய பிறகுதான். அப்ப திராவிடம் தான் தமிழ் தேசியத்தை வளர்க்குது, திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்னா இவ்வளவு காலம் நான் உட்பட அண்ணன் சீமான் உட்பட எல்லாருமே திராவிட தரப்புல தானே இருந்தோம். தமிழ் தேசியம்ன்ற சொல்லே நான்லாம் கேள்விப்பட்டது இல்லையே. ஏன்
இல்லை, அவங்க திராவிடத்தின் வழியே தமிழ் தேசியத்தை அடைவோம் அப்படின்னு சொல்றாங்க.
எங்கேயாவது பேசியிருக்கணும்ல.
அது பாதை
இலக்கு அதுதான், இலக்கு அதுதான். திராவிடத்தின் வழி அடைய போறோம்னா நம்ம திராவிடத்துல பயணிக்கிறோம் தம்பி, தமிழ் தேசியம் தான் நம்ம இலக்குன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கணும்ல. எங்களுக்கெல்லாம் ஏன் சொல்லவே இல்லை? எங்களுக்கெல்லாம் ஏன் தெரியவே இல்லை?
ஒருவேளை நீ சுபவீ போன்றவர்கள்ட்ட வந்து நீங்கள் மாணவராக இருந்திருந்தா சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்ப இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் அவர் சொல்லி கொடுத்துட்டாரா? உதயநிதிக்கு முதல் சொல்லி கொடுக்க சொல்லுங்க. தப்பு தப்பா படிக்கிறாரு. 1944 1494 ஏதோ படிச்சுன்னு இருக்காரு, போய் சொல்ல சொல்லுங்க. விடுதலை நாள் என்னைக்கு, குடியரசு நாள் என்னைக்குன்னு ஸ்டாலினுக்கு போய் சொல்லி கொடுக்க சொல்லுங்க. இதெல்லாம் சொல்லி கொடுத்து முடிச்சுட்டு இங்க வந்து நம்மளோட தர்க்கம் பண்ண சொல்லுங்க. அதுக்கு பிறகு அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கா, இல்லை நம்ம தரப்புல இருந்து அவருக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலமாக தமிழ் தேசியம் என்னன்னு இளைஞர்களுக்கு மக்களுக்கு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கீங்க. அது மிகப்பெரிய விஷயம் தான். இருந்தாலும் இப்போ விஜய் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்ணுன்னு சொன்னது இளைஞர்கள் மத்தியில் அது போய் சென்றடைஞ்சு அந்த வாக்குகள் வந்து நாம் தமிழ் பக்கம் வராமல் விஜய் பக்கம் போக வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா ஊடகங்கள்லாம் வந்து உண்மையாக பொய்யான போடுறாங்க. நான் நாம் தமிழ் கட்சியிலேருந்து 500 பேர் விலகி தாவேக்களை இணைச்சிட்டாங்க அப்படிலாம் போடுறதை நம்ம பார்க்க முடியுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது நீண்ட காலமாக நடக்கிறது தான். நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு பகுதி செயலாளர் வெளியானா கூட சன் நியூஸ் தொலைக்காட்சி வந்து நேராக ஒரு வீட்டுக்கு போயிட்டு செய்தியாளர் சந்திப்பு நடத்தும். அதை உடனடியாக செய்தியாக்கும். அண்ணன் தினமும் பேசுகிறாரு, அதை ட்விட்டரில் போடுவாங்க, வலையொலி யூடியூப்பில் போடுவாங்க. ஏன்னா அதில் அவங்களுக்கு வியூஸை வச்சு காசு, அதுக்காக போடுறாங்க. ஆனால் தொலைக்காட்சியில் போட மாட்டாங்க. ஏன்?
காரணம் என்ன? இதுதான். அவங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடாது. இதுல இந்த மாதிரி செய்திகள் இது உண்மையா இல்லையா நீங்களே சொல்லும் போது சொல்றீங்களா, அது உண்மை இல்லை, அதை வந்து அன்னைக்கே வெளிப்படுத்திட்டாங்க நம்ம கட்சிக்காரங்க அங்க இருந்தவங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்ணு அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த இடமே நமக்கு வந்து ஏற்பில்லை. அந்த அதாவது அவர் பேசி ஒரு மணி நேரத்துல அண்ணன் சீமான் அவர்கள் மதுரையில இந்த நிவாரணப் பொருட்கள் கொடுத்துட்டு இருக்கிறாரு அங்க வெள்ளம் வந்த மக்களுக்கு. அது அவர் பேச்சை பார்க்கல. அதனால அங்க கொடுத்துட்டு இருக்கும்போது கொடுத்து முடிச்ச உடனே இவர்கிட்ட போய் மைக்கை நீட்டி இப்படி பேசியிருக்கிறாரு, தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று ரெண்டு கண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காருன்ன உடனே அப்பவே சொல்லிட்டார் அண்ணன், அந்த கொள்கையில எங்களுக்கு ஏற்பில்லை, நாங்க அதை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப நம்ம தெளிவாக தான் இருக்கிறோம். நம்ம இந்த 15 ஆண்டு கால அரசியலே வந்து இங்கே இந்தியம் அப்படின்ற ஒரு கொள்கையே நமக்கு வேணாம், ஆரியமும் திராவிடமும் ஒன்றுன்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். திராவிடம்ன்ற கொள்கை வந்து நம்ம தமிழ் தேசிய பாதையை அடையாமல் தடுக்குது, தமிழர்களுடைய உரிமையை பெற முடியாமல் தடுத்து வச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் அதையும் எதிர்க்கிறோம். இப்போ இதை எடுத்துட்டு வந்து இங்கே ரெண்டு கண்ணு அப்படின்னு பேசினா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள சொல்றீங்க? அப்போ நம்மளோட 15 ஆண்டு கால அரசியல் இருக்குல்ல, அதையே மொத்தமாக கொச்சைப்படுத்துற மாதிரி.
நீங்க ஏற்றுக்கலாம்னு கீழே அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ரசிகர்கள் ஏற்றுக்கிட்டு அவர் பக்கம் போக வாய்ப்பு இருந்தா?
யார் இந்த கட்சியில பயணிக்கிறவங்க கொள்கை வழி தான் வந்து சேர்ந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் கொள்கையை சொல்லி தான் மக்களை திரட்டியிருக்கிறார். இளைஞர்கள் அவர் பக்கம் வந்ததுக்கு காரணம் அவர் சொன்ன கொள்கைகள், அவர் முன்வச்ச கொள்கைகள், உரிமை சார்ந்த போராட்டங்கள், இதனால ஈர்க்கப்பட்டு தான் வந்தாங்க. அவர் வந்து திரைக்கவர்ச்சி கிடையாது அண்ணன் சீமானுக்கு. அவர் இயக்குனராக இருந்தாருங்கிறது ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியுமே தவிர அவர் இயக்குனராகவோ நடிகராகவோ பெரிய ஒரு ரசிகர் பட்டாளத்தை வச்சு அந்த ரசிகர்களை கூட்டிகிட்டு வந்து கட்சி தொடங்கலை. அவர் கட்சி தொடங்குறாரு, அவரை பார்த்து நிறைய பேர் ஈர்க்கப்பட்டு அவர் கொள்கைகளால் அவர் பேச்சால ஈர்க்கப்பட்டு தான் வராங்க. அப்படி வந்தவங்க தமிழ் தேசிய கொள்கையை உள்வாங்கினவங்க இன்னைக்கு திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுன்னு சொன்னால் போக மாட்டாங்க. அது உண்மையாக உள்வாங்கியிருந்தா போக மாட்டாங்க. அப்போ யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் போகிறாங்கன்னா அவங்க உள்வாங்காமல் போகிறாங்க, அவங்க போகிறது நல்லது தான். ஏன்னா இங்கே இருந்தாலுமே அவங்க பயன் தர மாட்டாங்க. இப்படி தான் நம்ம பார்க்குறோம் அதை. இதை தாண்டி புதுசாக வரவங்களும் அவர் பேசுகிறார்ல, அவர் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றுன்னு மட்டும்தான் இப்போதைக்கு சொல்லியிருக்காரு. அடுத்தடுத்த கட்டம் அவர் அதை என்ன பேசுகிறாருன்றதை பார்க்க தான் போகிறாங்க. இந்த பக்கம் தமிழ் தேசிய கருத்தியலை நம்ம தொடர்ந்து பேச தான் போகிறோம். உண்மையிலேயே அரசியல் மயப்படுத்தப்பட்டாங்க அந்த இளைஞர்கள்னா அவன் தேடி படிக்க ஆரம்பிக்கிறான், இதை கேட்க ஆரம்பிக்கிறான், பார்க்க ஆரம்பிக்கிறான்னா தானா அவன் இந்த பக்கம் ஈர்க்கப்படுவான். அதனால விஜய் வருகையினால நாம் தமிழர் கட்சிக்கு லாபம் தானே தவிர நட்டம்னு ஒன்றும் இருக்கிறதா தெரியல.
வெகு காலமாக வந்து உங்கள் மேலே வைக்கிற விமர்சனம் என்னன்னா, தமிழ் தேசியம் பேசுகிறவங்க யார் தமிழர் அப்படிங்கும்போது அவங்க சாதி அடையாளத்தை வச்சு தான் அவங்க வந்து அடையாளப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மேலே வெகு காலமாக வந்து ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு வராங்க. இது வந்து தமிழர்கள் அப்படிங்கிற சாதி அடையாளத்தை வச்சு தான் மட்டும்தான் அடையாளப்படுத்த முடியுமா?
நாம் தமிழர் கட்சி அப்படி பார்க்கலங்க. சில உதிரிகள் அப்படி சொல்கிறாங்க, அதை நம்ம ஏற்கவும் இல்லை, அதை எதிர்க்கிறோம், கடுமையாக எதிர்க்கிறோம். காரணம் சாதி தான், சாதியும் மதமும் தான் இங்கே நம்மளை பிளவுபடுத்தி வச்சிருக்கு. தமிழருன்ற அந்த இன ஓர்மை, இன ஒற்றுமை ஏற்படாமல் இருக்கிறத தடுக்கிறதே இந்த சாதி மதம் தான். அப்போ மொழி இனம் தான் நம்மளை சேர்க்குது. அப்போ மொழி வழியே தான் இனம், அதனால மொழி தான் நம்ம அடையாளம் அப்படின்னு சொல்கிறோம். அதனால தமிழை தாய்மொழியாகவும் வாய்மொழியாகவும் கொண்டவர்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணன் சீமான் முன் வச்ச கோட்பாடு இதுதான்.
தாய்மொழியாகவும் வாய்மொழியாகவும்னா என்ன அப்படின்னா, தாய்மொழினா வழி வழியாக உங்கள் குடும்பம் அந்த மரபு வந்து தமிழ் பேசுகிற குடும்ப மரபா அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வாய்மொழினா இன்றைக்கும் நீங்கள் அதை தொடர்ந்து பேசுகிறீங்களா? ஏன்னா பல பேர் வந்து இந்த வெளிநாடுகளில் வாழ்வாங்க, தமிழர்கள் தான் இங்கே தான் பிறந்திருப்பாங்க, ஆனால் அதுக்கு பிறகு வெளிநாடுக்கு போவாங்க. மொத்தமாக நம்ம மொழியை கைவிட்டுட்டு அவங்க அவங்க குழந்தைகள்கிட்ட ஆங்கிலத்திலேயே பேசுகிறதோ இல்லை அந்தந்த ஊரில் எந்த மொழி இருக்கோ அந்த மொழியை பேசுகிறதோ பேசிட்டு போயிட்டாங்க, மொழியை மறந்துட்டாங்க, அங்கேயே கலப்பாயிட்டாங்க, அப்படியே இருந்துட்டாங்கன்னா அவங்களை நீங்கள் தமிழர்னு சொல்லி என்ன பயன்? அவன் தமிழே தெரியாதவன் தமிழனா இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? அதனால தான் சொல்கிறோம், தமிழை தாய்மொழியாகவும் வாய்மொழியாகவும் கொண்டவர்கள் தமிழர்கள். இதை தாண்டி ஏகப்பட்ட நம்மளுடைய முன்னோர்களை வந்து யார் தமிழருங்கிறது, ஏன்னா இது இன்னைக்கு நடந்த உரையாடல் இல்லைங்க, 100 ஆண்டுகளுக்கு முன்பும் இதே கேள்வி கேட்கப்பட்டிருக்கு, யார் தமிழர், யாரெல்லாம் தமிழர், இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. பல பேர் இதுக்கு உரைகள் எழுதியிருக்கிறாங்க. மறைமலை அடிகள் அவருடைய தமிழர் மதம்ன்ற நூல்லேயே தொடக்கத்தில் எழுதியிருப்பார் யார் தமிழர்னு. பல பக்கங்கள் இருக்கும். அவர் சொல்கிற அளவுக்கு ஆய்வு ரீதியெல்லாம் பார்க்க முடியாது. கண், இமை, முடி, நிறம் அப்படி இன்னும் பல செய்திகளெல்லாம் அவர் உள்ளடக்கி பேசியிருப்பார். அது உண்மையிலே ஒரு மனிதவியல் பார்வையில் பார்த்தீங்கன்னா, மாந்தவியல் பார்வையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். அது மாதிரி காசு பிள்ளை ஒரு 7-8 கூறுகளை வச்சு இவர்கள்லாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி நாரண துரைக்கண்ணனார் அந்த காலகட்டத்தில் நடந்த இந்த சண்டை எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார், தமிழர் யார் அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய உரையாடல், இது 100 ஆண்டுக்கு முன்னாடியும் இருந்தது தான், புதுசு கிடையாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளித்தமைக்கு நன்றி.
நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து இளம் தலைமுறை.